ராமன் என்ற தலைப்பில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நீலகண்டன் வெங்கட்ராமன். இங்கு வந்துள்ள கோடான கோடி மக்கள் அனைவருக்கும் நன்றி. வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ பேர் தெரியாது. இந்த தலைப்பை பற்றிய ஒரு சிறு விளக்கம். புனிதம் பரப்பிய மனிதன் ராமன். இதில் மனிதன் என்ற சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உரை சித்தரிக்கப்பட்டுள்ளது. கம்பரை பற்றி அழகான தமிழில் தங்கு தடையில்லாமல் பேசிய நமது தலைவர், அந்த கம்பனின் முன்னோடியான ஒரு கதாபாத்திரம் ராமன். அந்த ராமன் ஒரு மனிதன் என்ற கோணத்தில் ஒரு பத்து நிமிடங்கள் நாம் கேரக்டர் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அவரை பற்றி நாம் கொஞ்சம் அலசி ஆராயப் போகிறோம். கடவுளாக அல்ல, இறுதியில் கடவுளாக கடவுளா என்ன, கடவுளாக நாம் ஏன் பார்க்கிறோம் என்பது நமது கையில் உண்டு. ஆனால் ஒரு வித்தியாசத்திற்காக மனிதனாக பார்ப்போம். கடவுளை வெகு தூரத்தில் நிறுத்திவிட்டு நான்லாம் நான்லாம் ஆண்டவனாப்பா, நான் எல்லாத்தையும் மன்னிச்சிட முடியுமா, நான்லாம் எல்லாம் கரெக்டாக பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள் இல்லை, நான் சாதாரண மனிதன் தான் என்று கடவுளை தூர எங்கேயோ வைத்துவிட்டு மனிதர்கள் கொஞ்சம் வேறு இடைவெளியோடு இருப்பது கொஞ்சம் சௌரியமான விஷயம். ஏதாவது தப்பு செய்தால் நான் கடவுள் இல்லையே என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் ராமன் கதையில் அந்த மாதிரி இல்லை. நல்லவன் யாராவது பார்த்தாக்கா அவன் ராமன் மாதிரி அப்படின்னு கேஷுவலாக கூட சொல்லுவாங்க. மற்ற கடவுளுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவன் விஷ்ணு மாதிரி, அவன் சிவன் மாதிரி, அவர் ஹனுமார் மாதிரி, அவர் காளி மாதிரி சொன்னாக்கா அர்த்தம் மாறி போயிடும். அதனால பொதுவாக ராமருக்கு மட்டும்தான் மக்களிடையே ஒரு மனிதன் சக மனிதன் ஒரு ஒட்டுதல், ஒரு தொடர்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன் அது, அதனால் நமக்கு என்ன லாபம், நாம் என்ன படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ராமர் மனிதர்களுள் உத்தமர், புருஷ உத்தமர், புருஷோத்தமர் அப்படிங்கிற சொல் எப்படி வந்தது அப்படின்னா, அவர் நல்ல வழியில் சரியான சில விஷயங்கள் செய்ததுனால். நம்ம நல்லா சமைச்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வாயில் எடுத்து போட்டு டேஸ்ட் சரியாக இருக்கான்னு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுக்க போகிறோம் ராம கம்ப ராமாயணத்திலிருந்து. முதல் ஸ்பூன் வந்து அயோத்தியா காண்டத்திலிருந்து, ரெண்டாவது ஸ்பூன் ஆரண்ய காண்டத்திலிருந்து. என்ன சுவைத்து பார்க்க போகிறோம்னா ஒரு மூணு விஷயம் நிறையா இருக்குது. ராமனுடைய குவாலிட்டிஸ், ராமனுடைய குணாதிசயங்கள் பார்த்தா நிறையா இருக்குது. நாம் ஒரு ரெண்டு மூணு பார்ப்போம். ஒன்று ஒழுக்கம், நல்ல ஒரு நல்லொழுக்கம், அது டிசிப்ளின். அது ராமர்ட்ட எப்படி இருந்தது நம்ம அதை பற்றி சொல்ல வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். இரண்டாவது கடமை மற்றும் தர்மம், அது எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது. மூன்றாவது சிந்தனை தெளிவு. இந்த மூணுத்தையும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் ரெண்டு ரெண்டு இன்சிடென்ட் வச்சு. முதல்ல தசரதன் ராமரை கூப்பிட்டு சொல்றார், ராமா நீ பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும், உன்னோட தம்பி தான் இந்த அரசை எடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஐ மீன் நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு ராம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லவர் தான் அவர், அவரும் மிஸ்டர் ராம்னு ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிறார். அவ அப்பா வந்து இந்த மாதிரி நீ பதினாலு வருஷம் எங்கேயாவது போப்பா, உன் பையனுக்கு தான் என்னோட உன்னோட தம்பிக்கு தான் இந்த வீடு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா என்ன ஆகும்? இந்த காலத்தில் என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். அந்த காலமாக இருந்தாலும் நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு மிஸ்டர் ராமாக இருந்தாலும், அப்பா நீங்கள் ஏதோ ஒன்றுத்துக்கு ஒரு வரம் கொடுத்தீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பிரச்சனை இதுலேயும் என்ன இழுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம் எதிர்த்து. அப்படி இல்லைனாக்கா, சரிப்பா நீங்கள் கொடுத்துட்டீங்க, நான் உங்க நீங்கள் சொல்படி நான் நடக்கணும், பரதன் பேர்லேயே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க அந்த வீட்டை, நான் இந்த ரெண்டு ரூமில் இருந்துக்கேன் சீதையோட அப்படின்ட்டு ஒரு நெகோஷியேட் பண்ணி ஒரு மிடில் கிரவுண்ட் பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லை என்றால் சரி பரதன் கேட்டு நம்ம நானும் உங்கள் பையன் தானே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டு கொடுங்க, இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். ஒரு நல்லொழுக்கமான ஒரு நல்ல ராமனாக இருந்தாலும் கூட நமது இந்த கம்பன் எழுதிய இந்த ராமர் அதையெல்லாம் எதுவும் செய்யவில்லை. அவர் அது சொன்ன உடனே கைகையும் தசரதனும் விஷயத்தை சொன்ன உடனே கைகை கைகைக்கு பதில் சொல்கிறார். மன்னவன் பணி அன்றாகின் நும்பணி மறுப்பேனா, என் பின்னவன் பெற்ற செல்வம் அரியேனன் பெற்றது அன்றோ, என் இனி உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், மின்னொளிர்காணம் இன்றே போகின்றேன் விடயம் கொண்டேன். சொன்ன உடனே அதுக்கு விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல் இது இதுதான் நடக்கப் போகிறது, சரி. ஏன் கேள்வி கேட்கலன்னா இங்கே தான் சிந்தனை தெளிவு. சிந்தனை தெளிவும் நல்லொழுக்கம் ஏற்கனவே இருக்குது. நல்லொழுக்கம்னா டிசிப்ளின், அப்போ பெரியவங்கள்ட்ட எதிர்த்து பேசாமல் இருக்கிறது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, பொறாமைப்படம், இந்த மாதிரி நல்ல ஒழுக்கம் ஓகே சரி. தர்மம் கடமை, அப்பா வந்து கூப்பிட்டு சொல்கிறார் அப்படின்னாக்கா, அம்மா கூப்பிட்டு சொல்கிறாங்கன்னாக்கா அவங்க இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதுக்குள்ளே ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. இது இப்படி தான் நடக்கும் ஒரு தர்மம் அப்படின்னு இருக்கும்போது சரி இதை செய்யலாம் அப்படின்ட்டு விருப்பு வெறுப்பின்றி ஒத்துக்கொள்கிறார். அந்த நேரத்தில் he is making a decision. அவரோட தனி உரிமைக்காக எனக்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் தப்பு சொல்லியிருக்க முடியாது ராமரை. ராமர் இன்னும் அறநெறியோடு தான் இருக்கிறார், தனது உரிமையை கேட்கிறார். அதையும் செய்யாமல் ஒரு பெரிய சர்க்கிள், இப்போ நம்ம ஒரு வட்டத்தை நம்மளை சுற்றி ஒரு வட்டம் வட்டமாக போட்டுக்கிட்டோம்னாக்கா, ஒரு முதல் வட்டம் நான், ரெண்டாவது வட்டம் நான் என் மனைவி, மூணாவது வட்டம் நான் என் மனைவி குழந்தைகள், அதுக்கப்புறம் இந்த சுற்றத்தார், அதுக்கப்புறமா தெருவில் இருக்கிறவங்க, ஊர், நாடு, உலகம் அப்படின்ட்டு வட்டம் வட்டமாக போட்டுகிட்டே இருந்தாக்கா எந்த வட்டத்தில் நாம் இருக்கிறோம்னு யாரா கேள்வி கேட்டாங்கன்னா, நான் ஒன்றில் இருக்கேன், மூணாவது வட்டத்தில் இருக்கேன், ஏழாவது வட்டத்தில் இருக்கேன், எப்படி சொல்லலாம்? எல்லா வட்டத்துக்குள்ளேயும் நம்ம இருக்கோம். எந்த வட்டத்தை வைத்து நான் முடிவை எடுக்கிறேன் அப்படிங்கிறதுல ராமர் தெளிவாக இருந்தார். ஒரு தர்மம் இது என்னோட மட்டும் நான் பார்க்கக்கூடாது, ஒரு மூணு நாலு சர்க்கிள் வெளியில பார்த்தாக்கா இதுதான் சரியானது, ஸோ இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சீதையும் லக்ஷ்மணனை கூப்பிட்டு போறார். இது ஒரு எக்ஸாம்பிள் அவர் செய்ததற்கு. இரண்டாவது ஸ்பூன் டேஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னாக்கா, சீதை காணாமல் போன பொழுது ராவணனின் சூழ்ச்சி, சீதையை காணவில்லை, சீதை கடத்தப்படுகிறாள், ராமன் கண்டறிகிறான், லக்ஷ்மணன் கையை விரிக்கிறான். ராமர் எல்லா மனிதனைப் போலவும் கலங்கினார். கம்பராமாயணத்திலையும் வால்மீகி ராமாயணத்திலையும் அவர் கலங்கினான் வருது. ஒரு மனிதனாக கலங்கினான், கவலைப்பட்டான், துயரப்பட்டான். ஆனால் நல்லொழுக்க எங்கேயுமே மாறவில்லை. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு யாரையும் போட்டு திட்டலை, ஒரு கெட்ட வார்த்தை பேசி ஒரு சபிக்கலை. என்ன எங்கள் அப்பா இந்த மாதிரி பண்ணியிருந்தனால இது இப்படி ஆச்சு, அந்த கண்டிஷன் அது பண்ணதுனால தான் இப்படி ஆச்சு, நான் வந்து அரண்மனையில் இருந்திருந்தாக்கா இது மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விக்டிம், அதாவது இல் நடக்காத ஒன்றை நினைத்து புலம்பவில்லை. என்ன நடந்து விட்டது என்று தெரிந்தவுடன் தனது கடமை, தனது தர்மம், கணவனாக தனது தர்மம் என்ன, தம்பிக்கு தனது தர்மம் என்ன, அரசனாக தனது தனது கடமை என்ன, ஒரு கூட்டத்தை கூட்டி வந்து நண்பனாக சில பேரை ஏற்றுக்கொண்டு கூட்டத்தின் வானர கூட்டத்தின் தலைவனாக தனது கடமை என்ன என்று எல்லா ரோல், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பல ரோல்ஸ் இருக்குது. அப்பாவாக, ஆஃபீஸில் ஒரு எம்ப்ளாயியாக, நாட்டின் குடிமகனாக, தம்பியாக, பிள்ளையாக, சகோதரனாக, ஆயிரத்தெட்டு கடமைகள் இருக்குது. பல நேரத்தில் அது கிளாஷ் ஆகும். அந்த நேரத்தில் நாம் எப்படி முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிறதுல ராமர் ஒரு உதாரணம். எதை வைத்து அந்த முடிவை எடுக்கிறார், அங்கே தான் சிந்தனை தெளிவு. இந்த சிந்தனை தெளிவு இவர் இப்படி இப்படி செஞ்சதுக்கு வந்து சில நேரத்தில் இமோஷனல் டிசிஷன் இல்லைனாக்கா ரேஷ்னல் டிசிஷன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. எல்லாத்தையும் இமோஷனல் டிசிஷனாகவும் எடுக்க முடியாது. எனக்கு தோணிச்சு நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு செய்ய முடியாது. எல்லாத்தையும் ரேஷ்னல் டிசிஷனாகவும் செய்ய முடியாது. என் மூளைக்கு எட்டுனது இதுதான், நான் வந்து யாரோட எதுவும் கவலைப்பட மாட்டேன்னு செய்ய முடியாது. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்று செவன்ட்டி, ஒன்று எயிட்டி, ஒன்று தேர்ட்டின் இருக்கலாம், சிலது எயிட்டி டுவெண்ட்டி இருக்கலாம். எப்படி மாறி மாறி அந்த சிந்தனை தெளிவுடன் எந்த முடிவை எப்படி எடுக்கிறார், எந்த தர்மம் எந்த கடமை, நல்லொழுக்கத்தை மீறாமல் இருப்பது அப்படிங்கிறது இதிலிருந்து நம்ம கற்றுக்கலாம். இதில் நாம் நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, ராமன் நம்மளை மாதிரியே இந்த பூமியில் சுகதுக்கங்களை அனுபவித்து ஏற்ற இறக்கங்களை பார்த்து வாழ்ந்த ஒரு மனிதன். அவனும் சில நேரத்தில் ஓ நாம் வேற மாதிரி செய்திருக்கலாம் என்றும், அவனும் சில நேரத்தில் தடங்கு சில துயரங்களால் வேறு முடிவு எடுத்திருக்கலாம் என்றும் சொல்லும்பொழுது நாம் எப்படி அதே மாதிரி சுச்சுவேஷனில் இவர் இப்படி சொல்கிறார், இதை எடுத்து செய்வோம், நான் அவர் அது அந்த ஏற்கனவே நடந்திருக்கிற ராமாயணத்தில் அந்த பாடத்தை எடுத்துக்கொள்வோம், புறங்கூற வேண்டாம், கவ கோபப்பட வேண்டாம், அடுத்தவரை ஏசி பேச வேண்டாம், மனம் வருத்தப்படி பேச வேண்டாம் என்று இந்த மாதிரியான இதுகளை எடுத்துக்கொண்டால் நாமும் ராமனை நோக்கி நகர முடியும். ராமன் கடவுள் என்று தூரத்தில் வைத்துவிட்ட ஒரே காரணத்தால் பக்தி மட்டுமே ராமனுக்கு கொடுத்துவிட்டு ராமனிடம் உள்ள நல்ல எண்ணங்களை நல்ல நடத்தைகளை நாம் எடுக்கவில்லை என்றால் அந்த பக்தியால் வரும் பயன் உங்களுக்கு மிகச்சிறியதாக இருக்கும். அவர் நடத்தையால் நாம் என்னென்ன கற்றுக்கொள்கிறோமோ அதை ஒவ்வொரு நாளும் கொஞ்சமாவது ஒரு பழக்கத்தை எடுத்துக்கொண்டால் ராமனை நோக்கி நாம் போவதில் இன்னும் வசதியாக இருக்கும். இதைத்தான் இந்த புனிதத்தை தான் ராமன் பரப்பியதாக நான் எண்ணுகிறேன். எப்படி ஏனும் நாம் வாழ்ந்தது போதும். இப்படித்தான் என்ற இலக்கண பாடம். ராமாயணம் அவன் வாழ்க்கையின் சாரம். ராமாயணம் அவன் வாழ்க்கையின் சாரம். இது வாழ்க்கை இப்படித்தான் என்ற இலக்கண பாடம். மனிதன் என்பவன் கடவுளாகிறான், தன் மதிப்பை உணர்ந்தவன் தடைகள் உடைக்கிறான். மனிதன் என்பவன் கடவுளாகிறான், தன் மதிப்பை உணர்ந்தவன் தடைகள் உடைக்கிறான். நேர்வழி நடப்பவர் பாதையும் தூரம். நேர்வழியில் மட்டும்தான் போனோம்னா பாதை தூரமாக இருக்கும், அதுக்கு தைரியம் இருக்கணும். நேர்வழி நடப்பவர் பாதையும் தூரம், சிந்தனை தெளிந்தவர் பற்றுகள் அகலும். சிந்தனை தெளிந்தவர் பற்றுகள் அகலும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாகியும் மனிதனாகவும் மனதில் நிற்பவன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாகியும் மனிதனாகியும் மனதில் நிற்பவன். அறவழி காட்டி இறைவனானவன். புனிதம் பரப்பிய மனிதன் ராமன். ராமநாமமும் நமக்கு வேண்டும், நாமும் ராமனாய் வாழ்ந்திட வேண்டும். ராமநாமம் நமக்கு வேண்டும், நாமும் ராமனாய் வாழ்ந்திட வேண்டும் என்று கூறி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.